வணக்கம் நேயர்களே, காலச்சக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் ஜாதகம், கேரள மாந்திரிகம், பரிகாரம் இந்த மூன்று விஷயங்களும் நம்ம ஒட்டுக்கா பண்ணக்கூடிய இடமா தான் இருக்குது இந்த காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில். நீங்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் ஒரே இடத்துல இங்கே நீங்கள் பார்க்கலாம். தனித்தனியாக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொருத்தவங்களை நீங்கள் அணுக வேண்டியதில்லை. ஏன்னா ஒட்டு மொத்தமான மனிதனுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து இங்கே நம்ம காலச்சக்கர ஜோதிடத்திலேயே நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்யூஷன், தீர்வு எடுத்துக்கலாம். அதாவது கெட்ட சக்தி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஜாதக கோளாறுகள் இருந்தாலும் சரி, இல்லைன்னா தொழில் பிரச்சனை, இல்லை வீட்டு பிரச்சனை, இல்லைன்னா உடல் பிரச்சனை, எல்லாத்துக்குமே வந்து நம்ம இங்கே வந்து மூணு வகையாக நம்ம பிரித்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ஒன்று ஜாதகம் மூலியமாக, காலச்சக்கர ஜாதகங்கிறது சிவனோட சக்கரம், அதன் மூலியமாக பண்ணி கொடுப்போம். இன்னொன்று வந்து பரிகாரம், அதுவும் வந்து எங்கேயும் கிடைக்காத பரிகாரம். முப்பது நாட்களுக்கு உங்கள் ஜாதகத்துலேருந்து தோஷ கோளாறுகள் எல்லாத்தையும் வந்து அப்புறப்படுத்தக்கூடிய பரிகாரம் பண்ணி கொடுக்கறது. மூணாவது வந்து கேரள மாந்திரிகம். நாங்கள் கேரள பரம்பரையை சேர்ந்தவங்க, மாந்திரிக பரம்பரை. அதனால் உங்களுக்கு கேரள மாந்திரிகமும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரே இடத்துல இங்கே நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம். நன்றி நேயர்களே.